ஒரு நண்பர் கேட்டிருக்காங்க, சுமதி கண்ணன் அப்படிங்கிற பேரில், எனக்கு இரவில் மட்டும் லேசான எதுக்களிப்பு இருக்கும்போது காது குடைச்சல் இருக்கின்றது, அப்போது தண்ணீர் குடித்தால் சரியாகிவிடுகிறது, எதனால் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் வந்துட்டு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் கொஞ்சம் முன்னாடி ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஆசிட் மேலே வர்றதுக்கு பதிலாக ஆசிட்லேருந்து வரக்கூடிய அந்த காற்று மட்டும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மிக்ஸ்அப் ஆன ஒரு விதமான காற்று மேலே வரும். அது எப்படின்னா நைட் நம்ம சாப்பிட்டுட்டு படுத்திருக்கும் பொழுது ஒரு மிட் நைட்டில் அந்த ஆசிட்டுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்று மட்டும் மேலே வந்து த்ரோட் வரைக்கும் வரும். ஸோ த்ரோட்டில் எது சென்சிட்டிவான பார்ட்டு எல்லாம் மூணு ஜங்ஷன், அது காது, மூக்கு, தொண்டை மூணு ஜங்ஷன் அப்படிங்கிறதுனால அந்த ஆசிடிக் காற்று பட்டு காதில் குடைச்சல் வரலாம். இது ஒரு ப்ரீ ரிஃப்ளெக்ஸ் ஸ்டேட். ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது என்ன அப்படின்னா உங்களுக்கு அந்த உணவு குழாய் வால்வு கொஞ்சம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை தவிர்க்கிறதுக்கான ஒரு வழி கொஞ்சம் உடம்பு உயர்த்தி படுக்கலாம். ரெண்டாவது, இரவு நேரத்தில் உணவுக்கு பின் நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த ஆன்டாசிட் kasayam வீடியோ போட்டிருந்தோம், சீரகம் மற்றும் சோம்பு காம்பினேஷனில். ஸோ அந்த kasayam ஒரு 20 ml குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னாலும் ரிஃப்ளெக்ஸ் உங்களுக்கு கம்மியாகும். தொடர்ந்து ரிஃப்ளெக்ஸ் சம்மந்தமாக நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.